வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இதுக்கப்புறம் நீங்க புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஸ்டின் பேப்பர் தேடி தேடிலாம் படிக்க வேணாம். எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இருபத்தோரு பக்கத்துக்கு சூப்பரான ஒரு Topper நோட்ஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய புது சிலபஸ்ல யூனிட் த்ரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுதும் திறன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளமை பெயர், ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு அப்படின்னு கொஞ்சம் எக்ஸாம்பிள் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஷின் பேப்பர் எல்லாத்தையும் தொகுத்து தான் இருபத்தோரு பக்கத்துக்கு இந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே வாங்களேன். இந்த இளமை பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இளமை பெயர்னு சொல்லிட்டு பசு கன்று எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, ஆட்டு குட்டி அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இந்த பசுங்கன்றும் ஆட்டுக்குட்டியும் எயித்து ஓல்டு புக்கில் இருக்குது, அதை அப்படியே ஒருங்கிணைச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஒளி மரபு அப்படின்றதுக்கு நாய் கத்தியது தவறு, நாய் குரைத்தது அதுதான் சரி. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா டென்த்து நியூ புக்ல இருக்குது. இதெல்லாம் சிலபஸ்ல எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, கரெக்டுங்களா? அதை தான் நான் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து குடைமுடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதாவது வினை மரபுன்னா குடைமுடை, சோறு உண் இப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எயித்து நியூ புக்ல இருக்கு. அதுக்கப்புறம் தொகை மரபுல மக்கள் கூட்டம், ஆட்டு மந்தை அப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இது எயித்து நியூ புக்ல இருக்கு, சரிங்களா? ஸோ சிலபஸ்ல இந்த எக்ஸாம்பிள்லாம் எந்தெந்த புக்ல இருக்கு அப்படின்றத அனலைஸ் பண்ணியாச்சு. இப்போ அதை எல்லாத்தையும் ஒரு சேர ஒருங்கிணைச்சு கொடுத்துருவோம். அடுத்த பேஜ் வந்தீங்கன்னா டென்த்து நியூ புக்கில் ஒரு மரபை பற்றி கொடுத்துருக்காங்க, அதுக்கான டெஃபினேஷன் அதை அழகாக ஒரு பேராகிராஃப் கொடுத்தாச்சு. அது கீழே வந்தீங்கன்னா இப்போ இளமை பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதில் எயித்து ஓல்டு புக்கில் விலங்குகளோட இளமை பெயர் கொடுத்துருக்காங்க, அதை அழகாக தொகுத்து கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காய்களின் இளமை பெயர் வந்து எயித் ஓல்டு புக்லேயே இருக்குது, அதையும் தொகுத்து கொடுத்தாச்சு. இதில் விலங்குகளோட இளமை பெயர் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்குது, அஞ்சாம் வகுப்பு புத்தகத்தில், அதையும் உங்களுக்கு ஒரு சேர கொடுத்துருக்கோம், சரிங்களா? பட் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்ல வந்து இன்னும் நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க குழந்தைங்க புக்குன்றதால, சரிங்களா? அதுக்கு அடுத்தது இது இது வரைக்கும் இளமை பெயர்கள் தனி கொடுத்தாச்சு, ஒரே ஒரு இதுதான், சரிங்களா? ஒரு கால் பக்கம் தான் கடகடன்னு படிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒளி மரபு. இதுல ஒளி மரபு பத்தி பார்த்தீங்கன்னா பறவைகளின் ஒளி மரபு வந்து எயித்து நியூ புக்ல இருக்குது. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லயும் ஒளி மரபு கொடுத்துருக்காங்க.
டென்த்து ஓல்டு புக்லேயும் ஒலி மரபை பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எயித்து ஓல்டு புக்கில் விலங்கு பறவை இனங்களின் ஒலி மரபுன்னு கொடுத்துருப்பாங்க. இதையெல்லாம் ஒரு சேர கொடுத்துருக்கோம். ஹாஃப் பேஜுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வினை மரபு. இந்த வினை மரபு பொறுத்த வரைக்கும் எயித்து நியூ புக்கில் தெளிவாக இருக்குதுங்க. அதை அழகாக கொடுத்துருக்கோம். ஒரு ஒம்பது தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதே வினை மரபு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. பாருங்க, அஞ்சாம் வகுப்பு புத்தகத்துல நிறைய கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ அதுலேயும் நிறைய இருக்குது, அதையும் ஒருங்கிணைச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த வினை மரபு டென்த் ஓல்டு புக்ல இருக்கு, அதையும் ஒருங்கிணைச்சாச்சு. முடிஞ்சிருச்சு. இல்ல இன்னமும் இருக்குது. எயித் ஓல்டு புக்ல பொருட்களுக்கு வினை மரபுன்னு கொடுத்துருப்பாங்க, அதையும் கொடுத்தாச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் பேஜுக்கு வருதுங்க. சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது தொகை மரபு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது எயித்து நியூ புக்ல எயித்து ஓல்டு புக்ல கொடுத்துருக்காங்க. செடி கொடிகளோட தொகை மரபுலாம் கொடுத்துருக்காங்க, தாவர உறுப்புகளோட தொகை மரபுலாம் கொடுத்துருக்காங்க, விலங்குகள் வந்து விலங்குகளோடது ஆஹ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. பாருங்க, எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பக்கம் நாலு பக்கத்துல தெளிவா ஃபினிஷ் ஆயிடுச்சு. சரிங்களா? அவங்க கொடுத்தது எல்லாமே. அதுக்கப்புறம் அதுக்கான புக் பேக் இருக்குது. எயித்து நியூ புக்ல ஒரு அஞ்சு கொஸ்டின் புக் பேக் கொடுத்துருக்காங்க, அதை அழகா வித் ஆன்சரோட கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மரபு பிழை நீக்கி எழுதுக்குன்னு டென்த்து புக்கில் ஒரு பேராகிராஃப் கொடுத்து அந்த பேராகிராஃப்ல இப்போ சேவல் கொக்கரித்தது அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எது ஒளி மரபு மாற்றணும்னு ஆன்சரையும் நான் கீழே கொடுத்து ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன். சரிங்களா? ரைட்டுப்பா. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்ல புக் பேக்ல கொஞ்சம் கொஷின்ஸ் இருக்குங்க. அந்த கொஷின்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்ல. அதுங்க பாருங்க, குழந்தைங்க புக்குன்றதால இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒளி மரபுக்கு மயில், கிளி, குரங்கு, ஆடு, குயில் இதுக்கெல்லாம் படம் போட்டே கொடுத்துருக்காங்க. இதுல எது கரெக்டுன்றத நம்ம வட்டம் இடணும் அப்படின்னு. இப்போ மயில்னா அகவும், கிளினா பேசும், அந்த ஆன்சரையும் நான் வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ ஒரு கம்ப்ளீட்டான நோட்ஸுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு எட்டு பக்கம் தான், ஆக்சுவலி ஏழு பக்கம் தான். மொதல் பக்கத்தில் சிலபஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஏழு பக்கம் தான். கட கட கடன்னு படிச்சு முடிச்சிடலாம். படிச்சு முடிச்சிட்டோம்னே நமக்கு ஒரு டவுட் வரும். இந்த ஒளி மரபு, அதுக்கப்புறம் இளமை பெயர், அதுக்கப்புறம் இந்த தொகை மரபுலாம் கொடுத்துருக்காங்களே, அதில் கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படின்ற ஒரு டவுட் கண்டிப்பாக ஏற்படும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் நாற்பத்தஞ்சு எக்ஸாம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடந்திருக்கு. அதில் எல்லாத்துலேயுமே இந்த மரபு பிழையில இருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அதை அப்படியே பாருங்க, இப்போ இளமை பெயரா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க ஒன் டூ த்ரீ நம்பரே போட்டு கொடுத்துரு வித் ஆன்சர் ஒரிஜினல் கொஷின். சரிங்களா? ஒரு ஏழு கொஷின் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸுக்காக.
இளமை பெயரை விட இளமை பெயர் ரொம்ப கம்மி தான், கரெக்டா? இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒளி மரபுலாம் அரை பேஜ் கூட போச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஸோ அதுக்கு ரிலேட்டடாக ஸோ டாபிக் வைஸாகவே பிரித்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை கொடுத்துருக்கேன். இது உண்மையாகவே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறையவே இருக்குது பாருங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட முப்பத்தேழுனா அதில் ஒரு எட்டு கொஷினாக கிட்டத்தட்ட முப்பது கொஷின் சராசரியாக நமக்கு வந்து ஒளி மரபுலேயே உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வினை மரபு. வினை மரபுலேயும் அதே மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இப்போ பாருங்க, எல்லா வினை மரபு கொஷின்ஸ் தான், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இதோ இருக்கு பாருங்க, தொகை மரபு. ஸோ இதோட வந்து மொத்தம் கம்ப்ளீட் எங்க ஆமாம் விலங்குகளின் உறுப்பு இதெல்லாம் அதே தான், கரெக்டுங்களா? ரைட். மொத்தம் அறுபத்தி மூணு கொஷின்ஸ் இருக்கு. இவ்வளோதானா இருக்கா அப்படின்னு கேட்டால் இவ்வளோதான் இருக்கான்லாம் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்களும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து ஒரு கொஞ்சம் ஒரு அறுபது கொஸ்டின் ப்ராக்டிஸ் கொடுக்கணும்னு எடுத்தோம். அதில் ஒரு அறுபத்தி மூணு வந்துச்சு, கொடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆறு நாளில் வந்து யூனிட் த்ரீல இருக்கிற அனைத்து தலைப்புகளுக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ டாபிக் வைஸா ஒரு நாளைக்கு ஒரு எழுபது கொஸ்டின் ப்ராக்டிக்ஸா கொடுத்துட்டு இருக்கோம். அதில் தான் நமக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். ஏன்னா ஒரு கொஸ்டின் எடுத்தால் அந்த ஒரு கொஸ்டினில் மூணாவது யூனிட்ல எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதை நாங்கள் டாபிக் வைஸாக பிரித்து உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? ஸோ அந்த டெஸ்ட் நீங்கள் எழுதணும். ஆல்ரெடி இது மூணாவது நாள் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த டெஸ்ட் நீங்களும் எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்து வச்சிருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்பப்போ உங்களுக்கு வாய்ஸில் கைடும் பண்ணிட்டு இருப்பேன், சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஸோ ஒரு கம்ப்ளீட் நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இது அழகாக முடிஞ்ச அளவுக்கு எழுதி வச்சுங்க. ஏழு பக்கம் தானே இருக்குது நோட்ஸு. எழுதி வச்சுக்கிட்டு இந்த கொஷின்லாம் ப்ராக்டிஸ் பார்த்துங்க. இதெல்லாம் நீங்கள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு கொஷின் நமக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது, கஷ்டமாக இருக்கா அப்படின்ற ஒரு ப்ராக்டிஸ் தான். பார்த்து வச்சுட்டாவே இந்த தலைப்பு கம்ப்ளீட் ஆகிடும். இதே மாதிரி நான் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஷின் பேப்பரில் கேட்கப்பட்ட கேள்விகள் தொகுத்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதில் ஃபர்ஸ்ட்டாக இதுக்கு நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு முறை படித்து பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து மூவ் பண்ணிக்கலாம் இந்த தலைப்பை, சரிங்களா? இந்த யூனிட்டை, ஓகேவா? ரைட்டுப்பா. இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான ரெண்டு லிங்க் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் அங்கே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும், பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு.
பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.